அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 12.12.2025 வெள்ளிக்கிழமை, உத்திரம் நட்சத்திரம், எண் 35, 3 குரு, 5 புதன். ஒழுக்கம், பேச்சு. இந்த உலகில் நல்லபடியாக பேசுகின்றவர்கள் ஒரு சிலர், ரசனையோடு பேசுகின்றவர்கள் பலர். குணத்திலும் பேச்சிலும் நல்லவர்களாக இருப்பது அரிது. ஆனால் இவர்கள் பேச்சிலும் குணத்திலும் நடத்தையிலும் ஒன்றாகத்தான் இருப்பார்கள். உள்ளம் என்ன நினைக்கிறதோ என்ன சொல்லுகிறதோ அதுதான் செயலில். இது இன்றைய காலத்தில், அதுவும் கலிகாலத்தில் மிக மிக கடினமான ஒன்று. குதிரை கொம்பு என்று சொல்வார்களே, அதை போல். யாரையும் அடக்க நினைக்க மாட்டார்கள், அதற்காக அடங்கியும் போக மாட்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு தனித்தன்மை இவர்களுக்கு இருக்கும். இவர்களிடம் ஒரு விசேஷ குணம் உண்டு. எண்ணி துணிக கர்மம் என்பது போல் நன்றாக யோசித்து பார்த்து ஒரு முடிவெடுத்து பேசுவார்கள். அந்த பேச்சில் என்றுமே இவர்களுக்கு மாற்றம் தோன்றாது. இது ஒரு விசேஷம். என்னதான் அறிவாளியாக இருந்தாலும் தனது கருத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை ஏற்பட்டே தீரும். பெரிய பெரிய மகான்களுக்கே இது ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன, ஏற்பட்டது. ஆனால் இவர்கள் அப்படி அல்ல. ஆரம்பத்தில் யோசிப்பார்கள், சற்று நேரம் எடுக்கும், அதன் பிறகு அந்த முடிவில் மாற்றம் இருக்காது. பேச்சிலும் செயலிலும் ஒரே மாதிரி இருப்பது மனிதத்தன்மை, உயர்வான மனிதத்தன்மை. அந்த மனிதத்தன்மை இவர்களுக்கு உண்டு, நம்பலாம். ஒரு சிலரது பேச்சை கேட்டால் மக்கள் மயங்குவார்கள். வாக்கில் உண்மை உண்டானால் அவர் மாபெரும் நல்லவராகத்தான் இருப்பார். உள்ளத்தில் உண்மை உண்டாயின் வாக்கில் ஒளி உண்டாகும் என்றான் பாரதி. அந்த ஒளி இவர்கள் வாக்கில் உண்டு. நல்லவர்கள், நம்பிக்கைக்கு உரியவர்கள், பெருந்தன்மை கொண்டவர்கள்.
இவர்களது இந்த நற்குணமெல்லாம் இவர்களது பேச்சு எதிரொலிக்கும். நீங்கள் இன்னொன்றை தெரிந்து கொள்ளுங்கள். 53 என்றால் வேறு விதமாக வரும். 35க்கு இந்த பலன். அன்பர்களே, இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். நல்லதுதானே செய்ய இருக்கின்றோம் என்று தகுதியில்லா ஒரு இடத்தில் நீங்கள் சென்று சென்று அவஸ்தைப்படுவதற்கு இன்று வாய்ப்பு உண்டு என்ற காரணத்தால் கவனம். தேவையில்லாதவற்றில் தலையிடுதல் வேண்டாம், அதை தவிர்த்தல் நல்லது. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி. விரோதத்தை வெல்லும் தன்மையும் ஏற்படுகிறது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விழிப்புணர்வு இன்று தேவை, கவனமும் தேவை. உரித்தானவர் நீங்கள் இருக்க, தகுதியானவர் நீங்கள் இருக்க, உங்களுக்கு வரவேண்டிய ஒரு நல்லது அடுத்தவருக்கு இன்று கைமாறலாம், மாறும். எச்சரிக்கையும் வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பட்டம் பதவி கிடைக்கும். நீங்கள் செய்த செயலுக்கு ஒரு நற்பெயரும் கிடைக்கிறது. நல்ல நாள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களது பல நாள் ஆசை இன்று நிறைவேறும். வித்தை பலிதம் உண்டு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எதையும் காலத்தில் உங்களுக்கு செய்ய முடியாது. அப்படி செய்ய முடியாத அந்த ஒன்றும் போதுமான திருப்தியை உங்களுக்கு தராது என்று காட்டுகிறது. எனவே கவனம் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். வேண்டாத ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அது தேவையற்ற ஒரு முயற்சி என்று சொல்லுகிறது இந்த நாள். கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். பேச்சு, பணம் இந்த இரண்டும் இன்று திருப்திகரமாக உங்களுக்கு அமையும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். முக்கியமாக உஷ்ணமான பேச்சுகளை இன்று நீங்கள் பேசக்கூடாது. ஆராய்ந்து பார்த்து செலவு செய்ய வேண்டும். இந்த இரண்டும் இன்று அவசியம். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். அதை வளர்த்து கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு தெளிவின்மை இன்று தெரிகிறது. எதையும் முழு நம்பிக்கையுடன் இன்று செய்ய முடியவில்லை. எனவே செயல்களில் தனி கவனம் வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமுடன் இருக்க வேண்டும். வீண் செலவுகள் ஆகின்றன. நீங்கள் விரும்பாத செய்திகள் வருகின்றன. கவனம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று நல்ல செய்திகள் வீடு தேடி வருகின்றன. அநேகமாக அவை வெற்றி செய்திகளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த நியாயமான லாபம் இன்று கிடைக்கும். மேலும் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். நீங்கள் எதிர்க்க முடியாத, கொஞ்சம் கூட எதிர்க்க முடியாத ஒரு வலிய கரத்திற்கு கட்டுப்பட வேண்டிய அவசியமும் செலவீனம் சற்று அதிகமாகும் தன்மையும் உண்டு. கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழில்துறையில் அல்லது நீங்கள் செய்யும் எந்த வேலையிலும் இன்று சிறப்பு சிறப்புகள் நடக்கும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக செய்யும் செயல்களில். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்டம் உண்டு. அதிர்ஷ்டத்தின் பலனை முழுமையாக நீங்கள் அனுபவித்து மகிழும் நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று எச்சரிக்கை வேண்டும், கவனமும் வேண்டும். கையருகே வந்தது திடீரென்று காணாமல் போகலாம். விட்டு விடாமல் நீங்கள் பிடித்து கொள்ள வேண்டும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. எதிர்பாரா தொல்லைகள் வருகின்ற நாளாக இன்று காட்டுகிறது. கவனம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இன்று ஏதேனும் ஒன்றை நீங்கள் புதிதாக தொடங்கினால் அது நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். நல்ல நாள், அதிர்ஷ்டமான நாள்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. உங்களது பேச்சு, உங்களது அணுகுமுறை இவைகளில் சாத்வீகம் இன்று வேண்டும். ஏனென்றால் வீண் சச்சரவு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சொல்வார்களே, காட்டிலே இருந்தாலும் வந்து ஒருவன் உதவுவான் என்று. அது போன்ற ஒரு அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு இருக்கிறது. நல்ல நாள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.